சீக்கிரம் ஓட்டுறா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஓட்டுறா,
ஓட்டுறா சீக்கிரம். நிறுத்துங்கடா வண்டிய. இந்த வீடு தாம்மா.
நிறுத்து. என்ன பத்தி அவளுக்கு தெரியாது, நான் யாருன்னு காட்டுறேன். இப்போ எவடியாவா என் மகனை கை நீட்டி அடிச்சவா? எதுக்காக என் மகனை அடிச்ச?
இது பாருங்க, தப்பு செய்யறவங்கள திருத்த வேண்டியது டீச்சரோட கடமை. அதைத்தான் நான் செஞ்சேன்.
டியூஷன் சொல்லி கொடுக்கும் போதே இந்த பாடுபடுத்துறியே, பாத்திச்சு ஆயிட்டேன்னா கொன்னே போட்டுருவாத்தா.
நான் ஒன்னும் அவனை அடிக்கணுங்கிறதுக்காக அடிக்கல. படிக்கிற பசங்க கூட அவனை பார்த்தா கெட்டு போயிருவாங்க, அதனால தான் அடிச்சேன்.
என் புள்ள என்ன பண்ண? லேசா தேய்ச்சான், தேஞ்சா போட்ட. அடியே, என் புருஷன்கிட்ட சொல்லி இந்த ஊர்ல இல்ல எந்த ஊர்லயும் உன்னை பாத்திச்சு வேலை செய்யாம பண்ணல. என் பேர் ஆண்டாள் இல்லடி, ஆண்டாள் இல்ல, ஞாபகத்துல வச்சுக்கோ. அடியே, என்னை பத்தி உனக்கு தெரியாது. எம்எல்ஏ வரதராசன் இருக்கானே, அவன் என் பேச்ச கேட்டாலே கிட்டு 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 நடுங்குவான். அந்த எம்எல்ஏ வரதராசன் யார் தெரியுமா? அவன் தான் என் புருஷன்.
என்ன மிரட்டி பாக்குறீங்களா? நாலு எழுத்து படிச்சவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க.
அவகிட்ட என்னம்மா பேச்சு?
டே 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 சொன்னா கேளுடா, சொல்லும் போது வீசிக்கலாம்டா.
என்ன விடுமா, நான் அவளை ஒரே அடியா வீசிடுறேன்.
ஒரு டாக்டர் ஆகிறதுக்கோ வக்கீல் ஆகிறதுக்கோ காலேஜ்ல பாடம் சொல்லி தராங்க, அது படிக்க தெரிஞ்சவங்களுக்கு. ஆனா நான் அப்படி இல்ல. குழந்தைங்களுக்கு உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சொல்லித்தரேன். அது அதுங்க மனசுல பதிஞ்சாதான் பின்னால் அதுங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். என்கிட்ட படிக்கிறவங்க பெரிய தேச தலைவராகவும் நாட்டுக்கு பெருமை தேடி தரவங்களாவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு நானா விரும்பி இந்த டீச்சர் வேலைக்கு படிச்சேன்.
வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி லட்சியத்தோட இருக்கிற ஒரு பொண்ணை தாங்க கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆனா பழனிப்பா, வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் ரிலீஸ் ஆனப்ப எனக்கு வைஜெயந்தி மேல கல்யாண ஏற்பாடு நடந்தது தெரியுமா உனக்கு?
ஐயோ,
என்ன கல்யாண மண்டபம் புக் பண்ணியாச்சு, பொண்ணுக்கு புடவை எடுத்தாச்சு, நகை நட்டெல்லாம் எடுத்தாச்சு. ஏன் அம்சவேணியோட அப்பனும் கூட தான் எல்லாம் பஸ்ஸை பிடிச்சி மெட்ராஸ்க்கு போயிட்டுமல்ல.
அப்புறங்க
நேரா அவங்க வீட்டுக்கே மம்மேனியே போய் ஏறிட்டான்.
அளவாக்காது.
பிள்ளை வர சொல்லி சொல்லி பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தோம். சின்ன பிரச்சனையில் கல்யாணம் நின்று போச்சப்பா.
அது என்னங்க அப்படி ஒரு பிரச்சனை?
அது வேற ஒண்ணும் இல்லை. இப்ப எனக்கு வைஜெயந்தி மேலா பிடிச்சிருந்தது, வைஜெயந்தி மாலாவுக்கு என்ன பிடிக்கல.
நீ சொன்ன மாதிரியே பூ கட்டி பூஜையில வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறமா. சாமி நல்லா கும்பிட்டுக்குமா.
என்ன தேடுறீங்க?
இல்ல, இந்த பூவை நீ எடுக்கூடாது நானும் எடுக்கூடாது மணி. அதான் மூணாவது மனுஷன் யாராவது தட்டு போடுறாங்களான்னு பாக்குறேன், ஒருத்தரையும் காணோம்.
வணக்கம்.
தம்பிய பார்த்தது இல்லைங்களே, அசலூருங்களா?
ஆமாங்க, வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. எனக்கு இந்த அம்மன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதான் ஒரு காரியை கை கொண்டுன்னு சொல்லி இந்த அம்மன் நினைச்சு தினம் மணி அடிச்சுட்டு இருக்கிறேங்க. ஆனா இந்த அம்மனோட பார்வை தாங்க நம்ம மேல படவே மாட்டேங்கிறீங்க.
அவசரப்படாதீங்க தம்பி, தினமும் வாங்க, மனசுருகி வேண்டுங்க, நீங்க நினைச்சது நிச்சயமா நடக்கும். இத பாருங்க, இந்த அம்மா கூட மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நடக்குமா நடக்காதான்னு இருக்கிறாங்க. இதுல ஒரு பூ எடுத்து கொடுங்க.
இல்ல வேற ஏதாவது குழந்தைய கூப்பிட்டு எடுக்க சொல்லுங்க.
ஐயோ, நானும் உள்ளத்தால ரொம்ப குழந்தை தானுங்க. கொஞ்சம் அசக பசக வளர்ந்துட்டு வழியுங்க, அதனால எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இருக்காதுங்க. நான் எதுக்குன்னு
என்ன வளவளன்னு பேச்சு, பளிச்சுன்னு எடுங்க. தம்பியோட ராசி உனக்கு வெள்ளப்பூ வந்திருக்குதுமா. 3000 ரூபாய் பணம் கட்டினா தான் டீச்சர் வேலை கிடைக்கும்னு சொன்னேன். இப்ப இருக்கிற பண கஷ்டத்துல பணம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பயந்துகிட்டு இருந்த. உனக்கு எந்த வகையிலாவது பணம் வந்து சேரும். நீ தைரியமா வீட்டுக்கு போமா.
பெரியவர்களே, தாய்மார்களே, நாளை முதல் நம்மூர் மாரியாத்தா கோயில் மைதானத்தில் கொங்கு நாட்டு தங்கம் சைக்கிள் சிங்கம் சைக்கிள் ஓட்ட இருக்கிறார். 3 நாட்கள் 72 மணி நேரம் இடைவிடாமல் சைக்கிள் ஓட்டப் போகிறார். அனைவரும் வந்து கண்டுகளியுங்கள். தினசரி இரவு சேலம் அன்னக்கிளியின் ஜில் ஜில் ரெக்கார்ட் நடைபெறும். காண தவறாதீர்கள். அனைவரும் வாருங்கள், காண தவறாதீர்கள். அண்ணன் மீசை மணி அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம் அன்பார்ந்த ஆண்களே, ஆருயிர் பெண்களே, இருகூர் நகரிலே வாழும் இன்பபுரி மக்களே, சொந்த வீடு வைத்திருப்போரே, அது இல்லாமல் வாடகைக்கு குடியிருப்போரே, எங்களுடைய சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கொட்டும் மழையானாலும் சரி, கொடும் புயலானாலும் சரி, துடிக்கும் ரத்தமானாலும் சரி, கடிக்கும் நாயானாலும் சரி, இடிக்கும் இடியானாலும் சரி, எனக்கு பின்னால் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, சைடிலே எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, நான் பேச்சை நிறுத்தப் போவதில்லை. இப்பொழுது அண்ணன் அவர்கள் சைக்கிள் ஓட்டுவார்கள். ஓட்டியா?
இந்த மோதி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
நான் கும்பிடுறேங்க.
ஏண்டா பழனிசாமி, நல்ல சாதி சனத்துல பிறந்துட்டு இப்படி நடு ரோட்ல வந்து சைக்கிள் ஓட்டுறியா? இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாதுடா.
உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமையாவது இருங்க.
ஆஹா, நான் உனக்கு உபத்திரவம் பண்றேனா?
குடி சாப்பிடாதீங்க.
பழனிசாமி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னான். சரி போனா போகுது, ரிக்கார்ட் டான்ஸ்க்கு ஆள் கிடைக்கலன்னு நான் தான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கூட்டி வந்திருக்கேன். இங்க அவனை பார்த்த உடனே இந்த காதல் பண்றது, கையை இப்படி நீட்டுறது, இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சில்லு தட்டி விட்டுருவேன்.
முதல்ல என்ன உள்ள ஓடு, அப்புறம் பாரு என் வேலையை.
என்ன நான் பேசிட்டு இருக்கேன்னு பேசாம நிக்கிறேன்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நான் அனுசரிச்சுக்கிறேன்.
ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. சரியா, அப்படி போய் ஆடு.
தத்தினாயிரம் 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 தான்.
நாதா நாதா,
என்ன நாதா நாதான்னு பெரிய மகாராணி நினைப்பா? என் கண்டிஷன் நீ மீற.
யோ என்னையா நீ? நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், 3 நாளா என்ன சும்மா சும்மா மிரட்டிக்கிட்டே இருக்கிறிய. என்னுடைய ஆசைகளுக்கு யாராலும் அணை போட முடியாது.
இப்படி அணை போட்டா இருக்கிற அணையும் உடைஞ்சு போயிடு. நீ ரொம்ப பேசுற, சில்லு மூக்கு உடைச்சு விட்டுருவேன்.
இத பாரு, நீ இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆசைகள் நிறைவேற போறது இல்ல. நான் நினைச்சேன்னா உன்னை இப்பவே இந்த ஊரை விட்டு ஓட வைப்பேன் தெரியுமா?
அடி போடி புளியாங்கொட்டை, நீ என்ன கொப்பரே வந்தாலும் என்ன துரத்த முடியாது.
யோ பாக்குறியா?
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 மீசி வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
போயா. டா கொஞ்சம் கவுண்டரா, டா ஓடாம நில்லு.
அந்த ஆளு கூப்பிடுறா.
இந்த ஆளு வேற யாரும் இல்ல, உங்ககிட்ட 1400 ரூபாய் கடன் வாங்கிட்டு துண்டக்கான துணியக்கான ஊரை விட்டு ஓடனால அதுதான் இது பாரு.
ஐயா அந்த 1400 ரூபாய் நீ கொடுத்துட்டு வந்து நான் ஊருக்கு போறேன்.
நான் ஏன் குடுக்கறேன்?
நேத்து போகும்போது என்னை விட்டு போயிட்டியல்ல, இதுக்கு தான் உங்களோட சேரக்கூடாதுங்கிறது.
ஆனா போனவன் வேலையை பார்த்துக்கிட்டு அண்ணா இந்த வந்து
நேத்தா மில்லுக்கு லீவ் போடுன்னு சொன்ன கேட்டியா? வந்து
ஏய், எங்களை எல்லாத்தையும் உட்கார வச்சு காசு வாங்கிட்டு சுத்துற. அங்க சைக்கிள் சுத்துறதுக்கு நாங்க போனோம்னா சேலம் அன்னக்கிளி சுத்துற சுத்துல எங்களுக்கு எல்லாமே சுத்துண்டா, காசும் கொடுக்க வேண்டியதில்லை. வாங்கடா போலாம், நீங்களும் வாங்க.
வந்து 3 நாள்ல நம்ம பொழப்பே போச்சுடா.
வந்த நிக்க கவனிச்சிருக்கணும். விட்டோம்டா.
ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். ஏய் வாங்கடா.
மரியாதையா சைக்கிள் விட்டு கீழே இறங்கு.
எதுக்குங்க?
இறங்க போறியா இல்லையா?
அண்ணா, ஒரு 15 நிமிஷம் இன்னும் ஓட்டி முடிக்க வேண்டியிருக்கு. முக்கியமான விஷயம் பேசணும்னா அப்படி ஓரமா நின்னு வேடிக்கை பாருங்க, முடிச்சுட்டு வந்து பேசுறேன்.
நாங்க ஒண்ணும் உங்ககிட்ட பேச வரல, சைக்கிள் விட்டு இறக்க வந்திருக்கோம்.
ஏனுங்க இப்பதானே சொல்ற 15 நிமிஷம் ஓட்ட வேண்டியிருக்குன்னு. 3000 ரூபாய் பணம் கிடைக்குங்க, பெரிய பிரச்சனை இருக்குது.
நீ 3 நாளா சைக்கிள் ஓட்டுறதுனால எங்களுக்கு எத்தனை நேரம் நஷ்டம் தெரியுமா?
அந்த பணம் உனக்கு கிடைக்க கூடாதுன்றக்காக சைக்கிள் விட்டு கீழே இறங்க சொல்றேன். இறங்கடா கீழே.
ஐயோ அப்படிங்களா? முடிஞ்சா இறக்குங்க.
வாமா ஜோதி, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பெரியப்பா.
பெட்டி கொண்டா அப்படி உள்ள வாமா. அம்மனி, யார் வந்திருக்காங்க வந்து பாரு.
வாக்கா, நேத்தே வரேன்னு சொன்னியே.
யார் இது சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறது?
அது ஒரு லூசு, வேலை வெட்டி கிடையாது, சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கு. நீ உள்ள வா.
நீ சாதாரணமா அவரை லூசுன்னு சொல்லிட்ட. அவர் படிக்கலங்கிறதுனாலயே வாழ்க்கையில ஒரு டீச்சரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒரு லட்சியத்தோட இருந்தாரு. நானும் ஒரு டீச்சரா இருந்ததுனால என்ன பொண்ணு கேட்டு வந்தாரு. எங்க அம்மா அவர் படிக்கலங்கிறதுக்காகவே பிடிக்கலன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. அவர் படிக்கலன்னாலும் நான் படிச்சிருக்கேன்ல, எனக்கு பிடிச்சிருந்தது. இப்ப எங்க அம்மா இல்ல, இறந்து போயிட்டாங்க. என் மனசுல இருக்கிறத எப்படி வெளிப்படுத்துறதுன்னே தெரியல.
ஐயோ, காதுக்குள்ள கோழி பூந்துருச்சு.
11 மணிக்கு ஒரு மனுஷன் தூங்குவானா?
அப்படின்னா 7 மணிக்கு எந்திரிக்கணும் தான் மனுஷனா? உனக்கு தான் தெரியுமில்ல, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் படுத்தா திங்கக்கிழமை காலையில தான் எந்திரிப்பேன்னு.
இந்த லெட்டரை படிச்சு சொல்லுங்க.
அடச்சே, நான் என்ன ஸ்கூலுக்கு பீனா உனக்கு பியவாயா? லெட்டர் படிக்கணும், பேப்பர் படிச்சு சொல்லணும். ஒரு 4வது வரைக்கும் படிச்சுட்டா என்னய்யா கழுத்தை அறுக்கிறீங்க ஐயா. லெட்டர் படிச்சதுக்கு அப்புறம் டீ குடிக்க போலாமா? தப்பு தப்பா தான் படிப்பேன், பரவாயில்லையா? என்ன
சரியா படிங்க.
என்னப்பா அது போட்டோ? உங்களுக்கு இதுவரை என் ஞாபகம் இருக்குமானால் உங்களுடைய முடிவை அறிய ஆவலுடன் இருக்கிறேன். இப்படிக்கு இந்த பாரு, நீ என்னென்னமோ பண்ணி பாக்குற, அந்த அம்சம் வேணும் உனக்கு சிக்க மாட்டேங்கிறா. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு அலையாத, பேசாம இந்த பொண்ணையே கட்டிக்க.
வாங்க வாங்க. நீங்களா? உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்ல. உள்ள வாங்க, உட்காருங்க.
இல்ல பரவாயில்லைங்க.
இருங்க, சாப்பிடறதுக்கு ஏதாவது
இல்ல வேண்டாங்க, சாப்பிட்டானுங்க வந்தேன். இது உங்ககிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்தது.
லெட்டர்.
இப்ப நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். சமாதானா வீட்டுக்கு வந்து பாருங்க. இது அம்சவேணியோட கழுத்தாச்சே. உங்க அபிப்பிராயம்?
அபிப்பிராயம் என்னங்க, உங்களை மாதிரி ஒரு டீச்சரை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா உங்க அம்சவேணி பார்த்ததுக்கு அப்புறம் மனசுக்கு பிடிச்ச ஒரு டீச்சரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அம்சவேணியோட லட்சியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலதான் அவர் டீச்சர் வேலைக்கு சேர்றதுக்காக அவங்க அப்பானால கட்ட முடியாத பணத்தை நான் சைக்கிள் ஓட்டி அது மூலமா வந்த வருமானத்துல கட்டினேன். உங்களால முடிஞ்சா நான் நல்லவங்கிற விஷயத்தை அவகிட்ட சொல்லுங்க. அதுக்காக நான் தான் ராத்திரி பகலா சைக்கிள் ஓட்டி அது மூலமா வந்த வருமானத்துல அந்த பணத்தை கட்டினங்கிற விஷயத்த சொல்ல வேண்டாங்க. எப்போ உங்க தங்கச்சியை நான் நேசிக்க ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் இந்த லெட்டரும் போட்டோ என்கிட்ட இருக்கிறது நியாயம் இல்லைங்க. பாருங்க.